வணக்கம் உறவுகளே, நான் ஏஎஸ். விடை தெரியாத காதல் part eight. Ram வந்து சாரா கிட்ட சொல்லிட்டு இருக்கான், என்னால் இதிலெல்லாம் நடிக்க முடியாது, இதுக்கு மேலே இனிமேல் என்னால் சுத்தமாக நடிக்க முடியாது அப்படின்னு. சாரா, இனிமேல் நீ நடிக்கவே தேவையில்லை. அப்படியா, நல்ல விஷயம், இந்த பையனுக்கு ஓகே சொல்ல போறியா என்ன, திருந்திட்டியா என்ன? சேச்சா, நானாவது திருந்துறதாவது. இனிமேல் இந்த பையனை தவிர வேறு இந்த பையனை பிடிக்கலன்னு சொல்லிட்டா இனிமேல் வேறு எந்த பையனையும் பார்க்க சொல்ல மாட்டேன்னு அப்பாவுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு கவலை இல்லை. லூசா நீ வர்ற பையங்களா வேண்டாம் பிடிக்கலன்னு சொல்லிகிட்டே இருந்தேனா என்ன பண்ணுறது? கடைசியில் நீ தனியாக தான் இருக்க போகிற. வாழ்க்கையில் தனியாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதோட நீ இப்படியே சொல்லிகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, எனக்கு அவனும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். ஆல்ரெடி உன் கூட சுற்றுறானா ஒருத்தனும் என்னை மதிக்க மாட்டேங்கிறான். இப்படியே நீ சிங்கிளாக இருந்தால் எனக்கு பொண்ணே கொடுக்க மாட்டேன். இப்படியே நீயும் தனியாக இருக்க போகிற, நானும் தனியாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு புலம்பிட்டு அவன் பாட்டு வெளியில் போனான். அப்போது சாரா, எனக்கு தெரியும் ராம், நான் வாழ்க்கை ஃபுல்லாக தனியாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு.